நம்ம தமிழ் சினிமாவில் one of the leading actor அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்தியை சொல்லலாம். அவரோட மெய்யழகன் படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அந்த ஆடியோ லான்ச்சில் அவர் வந்து திருப்பதி லட்டை பற்றி ஒரு விஷயம் பேசியிருந்தார். திருப்பதி லட்டோட இஷ்யூ வந்து ரொம்ப பெருசாக இருக்க இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா parithabangal யூடியூப் சேனல்லேருந்து gopi sudhakar அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி ஒரு கண்டென்ட் வந்து ஒரு வெளியிட்டிருந்தாங்க. Tirupati Laddu சம்மந்தமாக இவ்வளோ சர்ச்சைகள் போயிட்டுருக்கு இந்த சூழ்நிலையில் pawan kalyan அவர்களே பேசிய ஒரு சில விஷயங்கள் வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. இந்த விஷயத்தை வந்து ரொம்ப பெருசாக்கி மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை உருவாக்காதீங்க. ஏற்கனவே பதட்டமான சூழல் தான் நம்ம நாட்டில் வந்து நிலவிட்டு இருக்கு. நீங்களும் மேற்கொண்டு அந்த அச்சத்தை வந்து அதிகப்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி. ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் செல்வினா இருக்கேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திருப்பதி லட்டை வச்சு எவ்வளோ சர்ச்சைகள் போயிட்டுருக்கு, ஒரு லட்டை வச்சு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ண முடியுமாங்கிற அளவுக்கு எல்லாருமே ப்ராப்ளம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இன்சிடெண்ட்டை கண்டென்ட்டாக எடுத்து நம்ம parithabangal யூடியூப் சேனல் gopi sudhakar அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுவும் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ் சினிமாவில் one of the leading actor அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்தியை சொல்லலாம். அவரோட மெய்யழகன் படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அந்த ஆடியோ லான்ச்சில் அவர் வந்து திருப்பதி லட்டை பற்றி ஒரு விஷயம் பேசியிருந்தார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்குது. அது என்ன சர்ச்சை அப்படின்றத முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to King Voice. ஆந்திராவுடைய தற்போதைய முதல்வர் chandrababu naidu அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா jagan mohan reddy அப்படின்ற ஒரு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு வெளியிட்டிருந்தாங்க. அதாவது jagan mohan reddy ஆட்சி காலத்தில் 2019 to 2024 அந்த டைம் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி தேவஸ்தானத்தில் சமைக்கக்கூடிய அந்த லட்டில் வந்து பார்த்திங்கன்னா விலங்குகளோட கொழுப்பு கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து தெரிவிச்சிருந்தார். ஸோ இது வந்து பிரதமரோட கவனத்துக்கு போனதுனால இந்த விஷயம் வந்து கொஞ்சம் சீரியஸ் ஆகுது. ஸோ இதை பற்றி அவங்க வந்து பரிசோதனை செய்யும் போது லட்டுல வந்துட்டு மாட்டோட கொழுப்பு இருக்கிறத உறுதி செய்கிறாங்க. ஸோ இதை பற்றி chandrababu naidu அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திருப்பதி தேவஸ்தானம் அப்படின்றது ஒரு புனிதமான ஒரு கோவில், அதில் தயாரிக்கக்கூடிய லட்டுல வந்து இந்த மாதிரி விலங்கு கொழுப்பை கலந்தது வந்து வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. jagan mohan ரெட்டியோட ஆட்சியில் வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுது இதனால் அப்படின்றதையும் அவர் வந்து தெரிவிச்சிருந்தார். ஸோ இந்த இஷ்யூ இப்படியே போயிட்டு இருக்க, போயிட்டு இருக்க இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி லட்டுக்குள்ளே குட்கா தூளும் குட்காவோட பேக்கெட்டும் இருந்ததாக சொல்லி ஒரு லேடி, அதாவது பத்மாங்கிற லேடி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கு. இந்த மாதிரி திருப்பதி லட்டோட இஷ்யூ வந்து ரொம்ப பெருசாக இருக்க இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா parithabangal யூடியூப் சேனல்லேருந்து gopi sudhakar அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி ஒரு கண்டென்ட் வந்து ஒரு வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து எப்போவுமே வந்து அவங்களோட சேனலில் வந்து ஃபன் எலமெண்ட்டு தான் வந்து அவங்க பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப நகைச்சுவையான ஒரு விஷயங்களை சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க வந்து அந்த கண்டென்ட்டை வெளியிட்டிருந்தாங்க.
ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த tirupati laddu அந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து சென்சிட்டிவாக பார்க்கணும், இதை வந்து நம்ம விளையாட்டு பொருளாவோ இல்லை நகைச்சுவையாவோ எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீடியோவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு தரப்பினர் வந்து அதை வரவேற்கவும் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களோட வீடியோவுக்கு எதிர்ப்பலைகள் கிளம்புனதுனால parithabangal சேனல்லேருந்து அவங்களோட அந்த பர்டிகுலர் வீடியோவை வந்து அவங்க நீக்கியிருக்காங்க. இதுக்காக அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் parithabangal சேனலில் வந்து வரக்கூடிய எல்லா வீடியோஸுமே நகைச்சுவை நோக்கத்தோட மட்டுமே எடுக்கப்பட்டது. அதுவும் வந்து யாரோட மனசையும் புண்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் நாங்கள் இது பண்ணலை. ஸோ சப்போஸ் நாங்கள் இப்படி வெளியிட்ட வீடியோ வந்து யாரையாவது வந்து ஹர்ட் பண்ணியிருந்தால் எங்களை மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் இது மாதிரியான தவறுகள் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு gopi sudhakar சைட்லேருந்து அவங்களோட கருத்தையும் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த ஒரு சிலர் வந்து parithabangal சேனலில் வெளியிட்ட அந்த வீடியோ மூலியமாக gopi sudhakar அவர்கள் வந்து அந்த parithabangal டீம் வந்து கலவரத்தை தூண்டும் விதமாக வந்து பேசியிருக்காங்க அந்த வீடியோவில். ஸோ அவங்கள வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரா போலீஸ் கிட்ட மெசேஜ் அனுப்பியும், அதாவது ஆந்திரா போலீஸை டேக் பண்ணியும் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் பெரிய விஷயமா போயிட்டு இருக்கும்போதே நம்ம தமிழ் சினிமாவில் one of the leading actor யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திக். அவரோட படம் மெய்யழகன் படம் வந்து இன்னும் கொஞ்ச நாட்களில் வந்து வெளியாக போகுது. அது அதோட ஆடியோ லான்ச்சில் கார்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி லட்டை பற்றி பேசின ஒரு விஷயம் இப்போ பெரிய பேசும் பொருளாக இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஆடியோ லான்ச்சில் கார்த்திக்கிட்ட லட்டு கொடுக்க வருவாங்க. ஸோ அப்போ வந்து இது வந்து இப்போ சாப்பிடக்கூடாது, ஏன்னா இப்போ லட்டு தான் பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நகைச்சுவையாக ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருப்பார். ஸோ இந்த விஷயம் வந்து ரொம்ப ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த லட்டு விவகாரத்தில் ஆந்திர துணை முதலமைச்சர் pawan kalyan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கடுமையான ஒரு கோபத்தில் இருக்கார். ஸோ இந்த புனிதமான கோவிலில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, லட்டில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கலப்படமாக இருக்குது அப்படின்றது தெரிஞ்ச உடனே இந்த வந்து இதுக்காக வந்து அவர் வந்து 2 நாளைக்கு முன்னாடி இருந்த உண்ணாவிரதத்தை ஏற்படுத்தியிருக்காரு. எங்கே வந்து பேட்டி கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து காவி உடையை அணிஞ்சிக்கிட்டு தான் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் வந்து கார்த்தி பேசின இந்த விஷயத்துக்காக வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. லீடிங் ஆக்டராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அவரோட படத்தோட ஆடியோ லான்ச்சில் திருப்பதி லட்டை பற்றி இப்படி ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது கேட்கவே ரொம்ப மனவேதனையாக இருக்குது. இது வந்து ஒரு கிண்டல் பண்ணக்கூடிய விஷயமோ கேலி பண்ணக்கூடிய விஷயமோ கிடையாது, இதை வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ pawan kalyan இப்படி பேசினதுக்கப்புறம் அவரோட தவறை வந்து கார்த்தி வந்து ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு. திருப்பதி laddu சம்மந்தமாக இவ்வளோ சர்ச்சைகள் போயிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் pawan kalyan அவர்களே பேசிய ஒரு சில விஷயங்கள் வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சனாதனத்தை நம்ம வந்து காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாமல் திருப்பதி கோவில் தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த லட்டு பிடிப்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள். ஆனால் வந்து ஒரு இஸ்லாமிய கோயில்லையோ இல்லை கிறிஸ்துவ கோயில்கள்லையோ வந்து இந்த மாதிரியான விஷயங்களை உங்களால் பண்ணிட முடியுமா அப்படின்னு அவர் தேவையில்லாமல் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் அவர் வந்து இழுத்து பேசுனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம pawan kalyan அவர்கள் அளித்த பேட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சனாதன தர்மத்தை காக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம Prakash Raj அவர்கள் வந்து ஒரு தன்னோட எக்ஸ் பக்கத்தில் வந்து ஒரு பதிலடி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் துணை முதல்வராக இருக்கும் இதே மாநிலத்தில் தான் இந்த பிரச்சனை நடக்குது, இதை ஊதி நேஷ்னல் இஷ்யூவாக பெருசாக்காமல் பிரச்சனைக்கான தீர்வு என்னன்னு கண்டுபிடிங்க, குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுங்க, அதை விட்டுட்டு பிரச்சனையை பெருசாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த ட்வீட்டில் வந்து தெரிவிச்சிருந்தார். அதுவும் இல்லாமல் மத்தியில் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். ஸோ இந்த விஷயத்தை வந்து ரொம்ப பெருசாக்கி மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை உருவாக்காதீங்க, ஏற்கனவே பதட்டமான சூழல் தான் நம்ம நாட்டில் வந்து நிலவிட்டு இருக்கு, நீங்களும் மேற்கொண்டு அந்த அச்சத்தை வந்து அதிகப்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து Prakash Raj வந்து அந்த ட்வீட்டில் வந்து சொல்லியிருந்தார். ஸோ திருப்பதி லட்டை வச்சு உள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு வெளியிலையும் நிறைய பேர் நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் காத்துட்டு இருக்கு. நீங்களும் என்னோட இணைந்திருங்கள். நான் உங்கள் செல்வினா இருக்கேன். நன்றி.